ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் எடுக்காததுனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவை, அது எவ்வளோ அளவு எடுக்கணும், என்னென்ன பொருள் எல்லாம் நமக்கு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, நேச்சுரலாக சாப்பிடலாமா இல்லை ஆர்டிஃபிஷியலாக சாப்பிடலாமா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து எவ்வளோ நமக்கு உடம்புக்கு தேவைன்னா, உங்களோட ஒன் கேஜி ஆஃப் வெயிட்டுக்கு ஒன் கிராம் ஆஃப் ப்ரோட்டீன் ரொம்ப அவசியம். ஸோ இப்போ நீங்கள் சிக்ஸ்டி கேஜி இருக்கீங்கன்னா sixty grams of proteins daily எடுத்துக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஃபுட்ஸ் நம்ம வந்து இன்டேக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதில் வந்து நமக்கு ப்ரோட்டீன் எடுக்கிறோமே, நம்ம ப்ரோட்டீன் என்ன பண்ணுவோம், எதுக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. ஸோ ப்ரோட்டீன் என்ன பண்ணோம்னா நம்மளோட உடம்புல வந்து ரீஜெனரேஷனுக்கும் ஹீலிங்க்கும் அதே மாதிரி உங்களோட ஹோல் எனர்ஜிக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரோட்டீன்ஸ் வந்து ஒரு மேக்ரோ நியூட்ரியன்ஸ், அதனால தான் ப்ரோட்டீன்ஸை வந்து நம்ம கிராம்ஸில் எடுக்க சொல்கிறோம். ஸோ மேக்ரோ நியூட்ரிஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, ப்ரோட்டீன். ஸோ இது மூணுமே வந்து மேக்ரோ நியூட்ரியன்ஸ். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல் ஃபுட்டில் கிடைக்கும். இதே நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக ப்ரோட்டீன் பவுடர்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் ப்ரோட்டீன்ஸ் தான் கிடைக்கும், மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இப்போ வந்து ப்ரோட்டீன்ஸ் எடுக்கிறதுனால நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்கும், அது என்னென்னலாம் எடுக்கலைன்னா என்னென்ன பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்மளோட பாடிக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்கும். அதே டைமில் உங்கள் மசில்ஸ் பில்டப் பண்ணுறதுக்கு இந்த மைக்ரோ நியூட்ரிஷன் ஹெல்ப் பண்ணுறதுக்குமே ப்ரோட்டீன் ரொம்ப தேவைப்படும். ஸோ ஒரு ஒரு விதத்தில் என்ன ஆகும், நீங்கள் ப்ரோட்டீன்ஸ் எடுக்காமல் போகிறதுனால நம்ம போன்ஸில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ப்ரோட்டீன்ஸை நம்ம பாடி யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நா நாள நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா உங்களோட பாடியில் இருக்க எல்லா போன்ஸுமே வந்து ரிசர்வ் ஆகி ஆஸ்டியோபோரோசிஸ் வர ஆரம்பிக்கும், பேக் பெயின்ஸ் வர ஆரம்பிக்கும், உங்களுக்கு ரொம்ப டயர்ட்னஸ் கொடுக்கும், டிஸி ஆயிடுவீங்க. இதே ஏதாவது வேலை செய்யணும்னா ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாது, ரொம்ப டயர்ட்னஸ் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் எடுக்கிற ப்ரோட்டீனோட இன்டேக் தான். ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரோட்டீனை கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ப்ரோட்டீன்ஸ் எடுக்க முடியல, என்னால் டெய்லி எடுக்க முடியல, என்னால் ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது ஹோல் ஃபுட்டில் அப்படின்னும் போது நீங்கள் ஆர்டிஃபிஷியல் வே ப்ரோட்டீன்ஸ்க்கு போகலாம். ஆனால் ஆர்டிஃபிஷியல் வே ப்ரோட்டீன்ஸை டெய்லி எடுக்கலாமான்னா எடுக்கக்கூடாது. நீங்கள் முடியாத பட்சத்தில் எப்பயாவது எடுத்துக்கலாம், வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்ராவல் பண்ணுற போது எடுத்துக்கலாம். ஆனால் டெய்லி பத்து முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு முட்டையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும் ஒயிட்டில். ஸோ அது மாதிரி நீங்கள் ஒரு பத்து முட்டை எடுத்தீங்கனாலே உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் கிடைச்சிரும். ஸோ இதே வெஜிடேரியனாக இருக்காங்க நான் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. வெஜிடேரியன்ஸ் என்ன பண்ணலான்னா நீங்கள் வந்து தால் போகலாம், மூக் தால், அதே மாதிரி வந்து தூர் தால், அதே மாதிரி சன்னா, அதுக்கப்புறம் வந்து பீனட்ஸ் போகலாம், அப்புறம் வந்து பன்னீர், டோஃபு, இது எல்லாமே நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருக்கவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே கிடைக்கும். பட் இவங்க வெஜிடேரியன்ஸ் வந்து ரொம்ப ஆப்வியஸாக ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து மீட்டில், பீஃபில், அதே மாதிரி ஃபிஷ்ஷில், எக்கில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட ஃபுட் ஐட்டம்ஸ் தான் நமக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற மாதிரியான பொருட்கள் இருக்குது. ஸோ அதனால் வெஜிடேரியன் இருக்கவங்க எப்பயாவது நீங்கள் வே ப்ரோட்டீன்ஸ் எடுக்கலாம். ஆனால் வே ப்ரோட்டீன்ஸ் எடுக்கும் போது இருக்க சைடு எஃபெக்ட்ஸில் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ எப்போல்லாம் வே ப்ரோட்டீன்ஸ் எடுக்கக்கூடாதுன்னா, உங்களுக்கு ப்ளோட்டிங் ஆகுது, டயரியா ஆகுது, உங்களுக்கு ஏர்ஃபால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வே ப்ரோட்டீன் அப்போதைக்கு கவனமாக எடுக்கணும். வே ப்ரோட்டீன்லேயே ரெண்டு விதம் இருக்குது, ஐசோலேட் இருக்குது, கான்சன்ட்ரேட் இருக்குது. ஷார்ட் டேர்மில் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஐசோலேட் போகலாம், லாங் டேர்ம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் கான்சன்ட்ரேட்க்கு போகலாம். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான உங்கள் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் வேணாம், எனக்கு நேச்சுரலாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சிக்ஸ்டி கேஜி இருக்கீங்கன்னா சிக்ஸ்டி கிராம்ஸ் எடுங்க, எயிட்டி கிராம்ஸ் எயிட்டி கேஜி இருக்கீங்கன்னா எயிட்டி கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் எடுங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான ப்ரோட்டீன்ஸை இன்டேக் பண்ணுங்கள். உங்கள் ஹெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு உங்கள் வெல்த்தையும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். Thank you.